வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் நீ மிக மிக அழகாக வாழ வேண்டும். யாரும் எப்பொழுதும் நம்மை தொந்தரவு செய்யாமல் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கிறாய். அது எல்லோரும் நினைக்கும் விஷயம்தான். ஆனால் நீ அதே போலத்தான் நினைக்கிறாய். ஆனால் உனக்கு எப்பொழுதுமே யாராவது ஒரு நபராவது உன்னிடம் வந்து ஏதாவது ஒரு தொந்தரவுகளை கொடுத்து கொண்டு மனதில் நிம்மதி இல்லாமல் ஆகி கொண்டுதான் இருக்கிறார்கள். இவற்றை எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது உனக்கு தோன்றுவது ஒன்றே ஒன்றுதான். என்ன தெரியுமா? எல்லா விஷயத்தையும் நல்லபடியாக யோசியுங்கள் யோசியுங்கள் என்று சொல்லும் இந்த வாராகி, நான் நல்ல விஷயத்தை தானே யோசிக்கிறேன், ஆனால் ஏன் இன்னும் என்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே பிரச்சனையாக இருக்கிறது? நல்லதை நினைத்தால் நல்லது நடக்கும் என்கின்றார்கள். ஆனால் நான் நல்லதுதான் நினைக்கிறேன். ஆனால் இதுவரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்காமல் மற்றவர்கள் ஏன் எனக்கு தொந்தரவு கொடுக்கிறார்கள் என்பதை தான் நினைக்கிறாய். தங்கமே, யார் என்ன நினைத்தால் என்ன, உனக்கு தொந்தரவு கொடுக்கிறார்கள் என்றால் அதை என்னிடம் சொல்லிவிட்டு நீ அமைதியாக இரு. உனக்கு எது தேவையோ அது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்கிறேன். பல நேரத்தில் பல பேர் உனக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை துன்பத்தை கொடுத்து கொண்டு இருந்திருக்கலாம். அவர்களுடைய பெயரை மட்டும் என்னிடம் நீ சொல். நிச்சயமாக நான் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்கிறேன். எனக்கு நீ மிகவும் பிடித்த பிள்ளைதான். உனக்கு நான் என்றால் மிகவும் இஷ்டம்தான். இதெல்லாம் நான் எப்பொழுதும் இதெல்லாம் போய் அதெல்லாம் போய் என்று நான் சொல்ல மாட்டேன். நீ என்னை முழுமையாக நம்புகிறாய். நீ எப்பொழுதுமே எனக்கு இதுதான் வேண்டும், இதை நீங்கள் செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும் என்று என்னிடம் சொன்னாலே போதும், நான் செய்து விடுவேன். நீ இப்பொழுது என்ன நினைக்கிறாய்? இந்த நபர்கள் எல்லோரும் எனக்கு தொந்தரவு கொடுக்கிறார்கள், அவரிடமிருந்து என்னை நீ காப்பாற்ற வேண்டும் என்று தானே நினைக்கிறாய்? நிச்சயமாக சத்தியமாக நீ யாரெல்லாம் என்னிடம் சொல்லி உண்மையாகவே அவர்கள் உன்னை துன்புறுத்துகிறார்கள், உன்னை கஷ்டப்படுத்துகிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களை நான் தண்டித்து அவர்களுடைய வாழ்க்கையில் உனக்கு அவர்கள் என்ன பிரச்சனையை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அனைத்து பிரச்சனைகளையும் நான் அவர்களுக்கு கொடுத்து விடுவேன். என்னுடைய அழகான பிள்ளையே, உன்னுடைய வாழ்வில் நான் நிறைந்து இருப்பதினால் நீ எதை கேட்டாலும் நிச்சயமாக தருவேன். உனக்கு எது சரியோ அதை செய்வேன். எது செய்யக்கூடாதோ, எது நான் செய்தால் அது உனக்கு மிகப்பெரிய பிரச்சனை வருமோ அதை நான் செய்ய மாட்டேன். என்னுடைய பிள்ளை எப்பொழுதும் பாதுகாப்பாக இருப்பதை தானே நான் விரும்புவேன். நீ எது வேண்டுமானாலும் கேட்கலாம். ஏனென்றால் உனக்கு அதனால் என்ன விளைவு வரும் என்பதெல்லாம் உனக்கு தெரியாது. ஆனால் அது கொடுத்தால் என்ன விளைவுகள் வரும், என்ன பிரச்சனைகள் வரும் என்பது எனக்கு தெரிவதனால் உனக்கு எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து தான் செய்து கொண்டு இருக்கிறேன். உன்னுடைய மனம் ஆயிரம் விஷயங்களை கேட்கும், ஆயிரம் விஷயங்கள் மீது ஆசைப்படும் தான், இல்லை என்றெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் நீ கேட்பதை எல்லாவற்றையும் கொடுத்து அது நல்லதோ கெட்டதோ எல்லாவற்றையும் பார்க்காமல் நான் பாட்டுக்கே உன்னுடைய வாழ்க்கையில் என் இஷ்டத்திற்கு உன் இஷ்டத்திற்கு நான் செய்துவிட்டேன். ஆனால் பிறகு நீயே சொல்வாய், இதெல்லாம் என் வாழ்க்கையில் பிரச்சனை வருவது போல இருந்தால் ஏன் வாராகி அம்மா நீங்கள் செய்தீர்கள், என்னை அப்பொழுதே என்னை திருத்திருக்கலாமே, அப்பொழுதே எனக்கு இதை நீங்கள் தராமல் இருந்திருந்தால் இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்குமா என்று நீ அப்பொழுதும் என்னை தான் கேள்வி கேட்பாய். புரிகிறதா? நான் எப்பொழுதுமே உனக்கு நல்லதுதான் செய்வேன். பல பேர் உனக்கு துன்பத்தை கொடுக்க நினைத்தாலும் அவர்களை நிச்சயமாக நான் விரட்டி அடிப்பேன். அது மட்டுமல்லாமல் சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காமல் இருக்கிறது என்பதற்கு காரணம் அது உனக்கு சரியில்லாமல் இருக்கிறது, அதனால்தான் நடக்காமல் இருக்கிறது. சீக்கிரமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காமல் தடைப்பட்டு கொண்டு இருக்கும் காரியங்களை எல்லாம் நடத்தி வைக்கிறேன். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் உனக்கு தேவையோ அந்த அனைத்து விஷயங்களையும் சரியாக நேரத்தில் சரியான தருணத்தில் நான் உனக்காக செய்து தருவேன். தங்கமான பிள்ளையே, உன்னை அதிகமாக கஷ்டப்படுத்துகிறார்கள், அதிகமாக உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்று நினைத்து கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனென்றால் உனக்கு அவ்வளவு பாதுகாப்பான சில விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நான் மட்டும் உனக்கு பாதுகாப்பு கொடுக்கவில்லை, நீ வணங்கும் ஒவ்வொரு தெய்வங்களும் உனக்கு பாதுகாப்பு கொடுத்து கொண்டு தான் இருக்கிறது. உனக்கு சொல்ல போனால் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய பேர் நிறைய பிரச்சனைகளை கொடுக்கிறார்கள் என்று நினைத்து கவலைப்படுகிறாய். அனைவரும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து விலகும் நேரம் வந்துவிட்டது. இந்த வாராகி அனுபல் உன்னுடைய வாழ்க்கையை பாதுகாத்து கொண்டு இருக்கிறேன். சில நேரத்தில் சிலர் கஷ்டம் கொடுத்தால் அது உன்னுடைய கர்ம வினை. ஆனால் அதுவே உனக்கு நிரந்தரமாகவும் நிலையாகவும் இருந்து விடாது. யாராவது ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ வந்து உன்னிடம் தேவையில்லாமல் சண்டை போடும் பொழுது இவர்கள் இப்படித்தான் கடைசி வரைக்கும் நம்மோடு சண்டை போட்டுக்கொண்டே இருப்பார்கள் என்று நினைக்க வேண்டாம். ஏனென்றால் இந்த விஷயமும் நிச்சயமாக எல்லா விஷயங்களும் மாறும். அவர்கள் உன்னை விட்டு தூரமாக போகும் நிலைமை கூட வரும். கண்டிப்பாக நான் இருக்கிறேன். எந்த ஒரு நிலையிலும் நீ உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து பயப்பட வேண்டிய அவசியங்கள் ஆனது கிடையாது. உன்னுடைய வாழ்வில் நீ எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டுமோ அந்த அளவு நிச்சயமாக இந்த வாராகியானவள் பாதுகாப்பை அள்ளி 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 கொடுப்பேன். என்னுடைய பிள்ளை சந்தோஷமாக இருந்தால் தானே நான் சந்தோஷமாக இருக்க முடியும். என்னுடைய பிள்ளையான உன்னை நிச்சயமாக காவல் காப்பேன், வழி நடத்துவேன். உன்னை ஒவ்வொரு இடத்திலும் உன்னை தூக்கி நிறுத்துவேன். நீ தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். எந்த ஒரு நிமிடத்திலும் மனதில் பதட்டத்தோடு இருக்க தேவையில்லை. ஏனென்றால் உன்னை பாதுகாக்கவும் உன்னை வழி நடத்தவும் எல்லா நிலையிலும் உன்னை சுறுசுறுப்பாக வைத்து கொள்ளவும் நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த ஒரு நிலையிலும் யாருமே இல்லையோ நம்மை பாதுகாக்க, நமக்கு வழி நடத்த யாருமே இல்லையே என்று நினைக்கக்கூடாது. எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் நான் உன்னை அதிலிருந்து மீட்டெடுத்து கருணை பார்வையால் உன்னை நான் கம்பீரமாக வாழ வைப்பது நான். நிச்சயமாக இந்த வாராகி யார் என்பதை சீக்கிரமாகவே நீங்கள் உணர்வீர்கள். உங்களுடைய காயத்திற்கு நிச்சயமாக நான் மருந்து போடுவேன். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் இன்பமான சில விஷயங்கள் நடக்கும். சொல்லப்போனால் நீதான் சில விஷயத்தை நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய். ஆனால் நான் திட்டம் போட்டு வைத்திருப்பதோ மிக பிரம்மாண்டமானது. சீக்கிரமாக அனைத்தும் நலமுடனும் வளமுடனும் நடக்க ஆரம்பிக்கும். என்னுடைய தங்கமான பிள்ளையே, அம்மா உனக்காக சொல்கிறேன். அம்மா எப்பொழுதும் உன்னோடு தான் இருக்கிறேன். நீ உன்னை பெற்றவளை எவ்வளவு தூரம் நம்புகிறாய், அதே போல நீ வணங்கும் இந்த தாயையும் நம்பு. இந்த உலகத்திற்கு நான் உன்னை கொண்டு வரும் பொழுதே உன்னுடைய தலையெழுத்தில் என்னென்னலாம் இருக்க வேண்டுமோ அனைத்து நல்ல விஷயங்களையும் எழுதிவிட்டேன். இனிமேல் மாற்றி எழுதுவதற்கு ஒன்றுமே கிடையாது. எல்லாம் அழகான விஷயங்களாக நடக்க இருப்பதினால் நீ சற்று சந்தோஷமாக இரு. நடக்கும் விஷயத்தை நினைத்து பயப்பட வேண்டாம். இனிமேல் உன் வாழ்வில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்ற ஒரு குழப்பமும் வேண்டாம். நம்பிக்கை இருந்தால் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் மாற்றிவிடலாம். இன்னும் உன்னுடைய வாழ்வில் கொஞ்ச நேரத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க இருப்பதினால் சுதாரிப்பாகவும் சந்தோஷமாகவும் காலம் முழுவதும் இந்த வாராகி இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து எப்பொழுதும் என்னை பார்த்து கொண்டு இரு, என்னை வணங்கி கொண்டு இரு. அனைத்து கவலைகளுக்கும் நிச்சயமாக நான் ஒரு நல்ல முடிவை கட்டி உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு ஒரு நல்ல ஒரு லாபத்தை, நல்லதொரு வாழ்க்கையினை தர ஆரம்பிப்பேன். என்னுடைய தங்கமே, வாக்குகள் கேட்டுவிட்டு திரும்ப ஏதேதோ யோசனைக்குள் போகக்கூடாது. ஒவ்வொரு வாக்கும் நீ எதற்காக கேட்கிறாய்? ஆறுதலுக்காக கேட்கிறாயா? அடுத்தடுத்து என்னென்ன நடக்கப் போகிறது வாழ்க்கையில் என்று தெரிந்து கொள்ளத்தானே கேட்கிறாய் தங்கமே. அதனால் நடக்கப் போகும் விஷயத்தை தெரிந்து கொண்டு நல்லபடியாக எல்லாம் நடக்கும் என்று நம்பு. நிச்சயமாக சத்தியமாக உன்னுடைய வாழ்வில் எல்லாமே சுபமாகவும் எல்லாமே பாதுகாப்பாகவும் நடக்க ஆரம்பிக்கும். நன்மைகள் உண்டாகட்டும், சகல விஷயங்களும் கிடைக்கட்டும். எப்பொழுதும் உன் கூடவே இருந்து உன்னை வாழ வைக்கிறேன். ஜெய் வாராகி.